என் கண்மணியே, என் குழந்தாய், வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்றால் சில கடினமான காலங்களை எல்லாம் நீ கடந்துதான் ஆக வேண்டும். இன்று யாருமே என் கஷ்டங்களை கவனிக்கவில்லையே என உனக்குள்ளே நீ அழுது புலம்பிக் கொண்டிருப்பது என் செவிகளில் நன்றாக விழுகிறது. கேட்டும் ஏன் முருகா என் மீது உனக்கு இரக்கமே வரவில்லையா என்கிறாயா? உன்னை பார்த்து நான் எதற்காக கண்ணே இரக்கப்பட வேண்டும்? தேவையற்ற புலம்பல்களையெல்லாம் நிறுத்திவிட்டு முன்னோக்கி புறப்படு. கோபுரத்தின் மேல் உள்ள கலசம் இன்று உயரத்தில் எவ்வளவு அழகாக மின்னுகிறது. ஆனால் அது அந்த இடத்திற்கு வருவதற்கு முன்பு அது பட்ட அடிகளெல்லாம் வெளியில் தெரியவில்லையே. அடி விழும்போது தடுத்திருந்தேன் என்றால் இன்று அது கோபுர கலசமாகாமல் அதே நிலையிலே நின்றிருக்கும் அல்லவா? அதுபோலதான் உன்னுடைய உயர்ந்த வாழ்வும். நீ படும் துன்பங்களில் எல்லாம் உன்னை நான் கோபுர கலசமாக்கவே செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள். இன்று உன் நிலையை அப்படியே ஏற்றுக்கொண்டு எல்லாம் என் செயல் என ஓடிக்கொண்டே இரு. உன் வெற்றி பதக்கத்தினை கையில் வைத்து கொண்டு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என் குழந்தாய். கலங்காதே, யாமிருக்க பயமேன்.